அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஷாக். மோடி போட்ட புது பிளான், ட்ரம்ப் அதிர்ச்சியில இருக்காராம். என்னன்னு தெரியுமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஏகப்பட்ட வர்த்தகத் தடைகளை போட்டாரு. அமெரிக்கா தான் முதலிடம்னு அவர் பேசிக்கிட்டு இருக்க மோடி வேற ரூட்ல போயிட்டாரு. டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃப்ரெட்ரிக்சன் கூட நேத்து பேசி ஐரோப்பிய யூனியன் கூட ஒரு பெரிய ஒப்பந்தத்தை ஃபைனல் பண்ண முடிவு பண்ணியிருக்காரு. இது மூலமா நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகத்தை உயர்த்த திட்டமிட்டிருக்காரு. ட்ரம்புக்கு இது ஒரு பெரிய கல்தான்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தகம் ஒரு லட்சத்து ஐந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு. இந்த புது ஒப்பந்தம் வந்தா அது இன்னும் இருபது சதவீதம் அதிகமாகும். டென்மார்க் ஐரோப்பிய யூனியன் கவுன்சில் தலைவரா பொறுப்பேற்க இருக்கிறதால இந்த ஒப்பந்தம் சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. டென்மார்க் நிறுவனங்களான ஓர்ஸ்டேட், நோவோ நார்டிஸ்க் மாதிரி பல கம்பெனிகள் ஏற்கனவே நம்ம ஊர்ல நிறைய முதலீடு செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த திட்டம் அமெரிக்கா வர்த்தகத்துல இருந்து நம்மள கொஞ்சம் தள்ளி வச்சு ஐரோப்பாவை முக்கியமான பார்ட்னரா மாத்த உதவும். இது உலக பொருளாதாரத்துல இந்தியாவுக்கு ஒரு புதிய இடத்தை புடிச்சு தரும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.